தர்மம் செஞ்சுதான் இந்த இடத்துலங்கிறது பழக்க வழக்கங்கிறதே ஆகுண்டி. இதோட இடத்துலங்கிறது தன்னோட திறமையில போராடிட்டு இருக்கிறாங்க. இந்த இடத்துலங்கிறது இன்னைக்கு நல்ல நேரம் வருமா நாளைக்கு வருமா சொல்லி தான் பார்த்துட்டு இருக்கிறாங்க. இப்போ ஒரு காலத்தை பற்றி வேறங்கிறது யோசனை பண்ணிட்டு இருக்கிறாங்க. இடம் விட்டு இடம், லெக்கு விட்டு லெக்கு குலைக்க வேண்டிய காலத்தை பற்றி அது வெற்றி கிடைக்குமா கிடைக்காதான் சொல்லிங்கிறது கொஞ்சம் மருத்துவத்தில் நிற்கிது. கொஞ்சம் அவசரங்கிறது படக்கூடாது. இதோட எல்லைக்குங்கிறது போகிற இடம் வர இடங்கிறது கொஞ்சம் பொறுமையாவோட இருந்து அந்த தெய்வத்தங்கிறது உத்தரவை கேட்டு இறங்கினால் வெற்றிகள் கொடுத்து உட்காரு. இப்போதைக்குங்கிறது நெல்லுக்கு பாயுது பில்லுக்கு பாய்ஞ்ச மாதிரிங்கிறது நிலவரங்கள் இருக்குது முருகா.
இப்போ நினச்ச காரியம் நடக்குமா?
கண்டிப்பாங்கிறது இந்நேரங்கிறது வெற்றிகள் கொடுத்துருக்கணும். அது பாதியில் நின்று போச்சு, இந்த பாதி தான் இருக்குது.
ம்.
இங்கிட்டா அங்கிட்டா சொல்லிங்கிறது யோசனை பண்ணிட்டு இருக்குது. நீ யாரையும் நம்பாத, தெய்வத்தை நம்பி உக்காரு.
தெய்வத்தை நம்பி உட்காரோம்.
கரெக்டாக முடியட்டும்.
நல்லா அடித்து கரெக்டாக சொல்லுங்கள். நான் நினச்சி
ஆ கரெக்டாக ஏற்றி விடுங்க நெட்டில்.
என்னைக்கு நான் இப்போ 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 நான் ஒரு காரியம் நினச்சி போக போகிறேன், அது ஜெயிக்குமா?
கண்டிப்பாக சாமி தொட்டுட்டு போதும் அங்கே வெற்றிங்கிறது நடக்கும். நம்பினோர் கெடுவதில்லை. மனிதனுக்கு தேவை நம்பிக்கை. கடவுளுக்கு விடங்கிறது நம்பிக்கை இருந்தால் தான் கடவுள் மேலே நம்பங்கிறது நம்பிக்கைங்கிறது வைக்க முடியும்.
நாங்களும் சாமியை தான் நம்பி
அது எ- எ- எத்தனை நாளில் எப்படி முடியும்?
ஒன்று ரெண்டு மூணு நாலு இந்த மாதங்கிறது முடிஞ்சு அடுத்த மாதம் ஒன்றாம் தேதி ஏழாம் தேதி ஒரு படி அங்கே வெற்றிங்கிறது கிடைக்கிது. சாமி சாமி தொட்டுச்சு போதும் அங்கே வெற்றிங்கிறது கிடைக்கிது.
சரி, கீழே இருக்கிறவங்களை வீடு கட்டி போக முடியுமா அவங்க?
கீழே இருக்கிறவங்களுக்கு எந்த மாதிரி பிரச்சனைகள் இப்போதைக்குங்கிறது இல்லை.
ம்.
மேமாடியில தான் கொஞ்சம் நிம்மதி இல்லாத கிழவங்க தட்டு கட்டிட்டு நிற்கிது. எந்த இடத்துல போய் உக்காடுறது அப்படின்னு சொல்லி தெரியாத கிழவன் இங்க இருக்குது முருகா.
சரி, அவங்க ஜென் அவங்க நினச்ச காரியம் நடக்குமா?
அவங்க நினைச்சது இந்நேரம் வெற்றி கொடுத்துருக்குன்னு பணம் இல்லாம போயிருச்சு.
ஓ, சரி, இனிமேல் பட்டு
ஆஹ் ஆஹ் இனிமேல் பட்டுங்கிறது முடியணும்னா அந்த எல்லா பார்வைங்கிறது விடுதலைங்கிறது ஆகணும். ஆச்சுன்னா அது வெற்றிங்கிறது கொடுத்துங்கிறது உக்காரும். நம்பினோர் கெடுவதில்லை. இந்த காலத்துங்கிறது நல்லா பொழைச்சாலும் கெண்டதான், கெட்டு போனாலும் கெண்டதான்.
எப்ப?
பசங்க
சரி, எப்ப அந்த இப்ப நான் இதுக்கு மேல நல்லா.
நல்லதே நடக்கும். நடக்குந்தாலும் அந்த எல்லா பார்வைங்கிறது விடுதலைங்கிறது ஆகணும்.
பசங்களுக்கு கேளு.
ஆனால் வெற்றிங்கிறது கொடுத்துங்கிறது உக்காரும் சாமி.
அவங்க புதுசாக ஒரு வீடு கட்ட நினைக்கிறாங்க, அது வீட்டை கட்டி போக முடியும்?
உறுதியாக போக முடியும்.
சரி
ரைட், சந்தோஷம்.
சரி.
ரைட்டு.
அதுக்குதான் இப்போ ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க. தளத்தை வச்சுட்டாங்க, கடவுள் மேல பாரத்தை போட்டுட்டாங்க. எல்லாம் அந்த கடவுளுங்க பார்த்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி இறங்கிட்டாங்க.
சரி.
ரைட்டு.
ஆஹ்
கீழே இருக்கிறவங்க நினச்ச காரியம்.
கீழே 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 இருக்கிறவங்க காரணங்கிறது நினைச்சுக்கிட்டே இருக்கிறாங்க, வெற்றி கொடுத்துக்கிட்டே மாட்டேங்குது. இன்னைக்கு நாளைக்கு இன்னைக்கு இருந்தா வந்துடும், இப்போ செத்த நேரத்துக்குள்ள வந்துடும் அப்படியேங்கிறாங்க.
ம். ம்.
அது பலன் இல்லாம தான் போகுது.
ஆமா.
ம்.
அதான் நெல்லுக்கு பாயுது பில்லுக்கு பாஞ்ச மாதிரி தான் இருக்குது. நீங்களும் குட்டிக்காரனும் பாஞ்சிட்டு தான் இருக்கிறீங்க. பார்க்கலாம் ஆகிறது ஆகட்டும் சொல்லிங்க. எவ்வளோ செலவு போனாலும் பரவாயில்ல சொல்லி செலவு பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க. அதுக்கு விளக்கங்கள் இன்னும் வராமலே இருக்குது. முடிவுங்கிறது கிடைக்கணும்னா இந்த மேமாடிக்காரங்களுக்கு முடிவு கிடைச்சி அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து வெற்றிங்கிறது கொடுத்து வந்து உக்காரும் முருகா.
கண்டிப்பாக வெற்றி கிடைக்குமா எங்களுக்கு?
சாமி தொட்டிச்சு போதும் அங்கே வெற்றிங்கிறது கிடைக்கும்.
நாங்களும் தனியாக ஒரு வீட்டை கட்டி போக முடியுமா?
கண்டிப்பா போவீங்க. நெல்லுக்கு போய் பில்லுக்கு அப்புறம் அவங்களுக்கு நல்ல நேரம் வந்துச்சுன்னா உங்களுக்கு வந்துடும் இல்ல.
ஆ ரைட்டு. இப்போ நாங்கள் வாடகை வீட்டில் தான் உட்காந்துருக்குறோம்.
அது நீங்க வாடகை வீடு இருந்தாலும் சரி, சொந்த வீடா இருந்தாலும் சரி, நம்பினோர் கெடுவதில்லை.
ம். சரி.
மனிதனுக்கு தேவை நம்பிக்கை தான். நீங்க ரெண்டு பேருக்கு இருக்கிறீங்க.
அது உண்மைதான்.
அந்த ரெண்டு பேருக்கு தான் அந்த தெய்வத்தை மேலே பாரத்தை போட்டு இடத்த புடிச்சிட்டீங்க.
சாமி தான் எங்களுக்கு எல்லாமே.
ஆகுறது ஆகட்டும் சொல்லி இறங்கிட்டீங்க.
வேற
அவன் எவன் பேச்சு கேட்காத, நீ அந்த தெய்வத்தை பேச்சே கேட்டு உக்காரு, நல்லதே நடக்கட்டும் முருகா.
தெய்வம் தான் எங்களுக்கு, வேற
என்ன தெய்வம் தான்
சரி.
யாருமே
துணை.
ஆஹ்
தெய்வம் தான்.
இப்போ சென்னைக்கு ஒரு காரியமாக போகிறேன், அது நடக்குமா நல்லபடியாக?
இங்க இருந்து போறது கூட வெற்றின்னு சொல்லிடுவேன்.
ரைட்.
செல்லுலயே போன்லயேங்கிறது வந்துடும் வாங்க.
ஓகே, சந்தோஷம்.